திருச்சிற்றம்பலம். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு சாரதா நவராத்திரியுடைய முதல் நாள். இந்த நாள் தொடக்கமா அம்பாளுடைய பக்தர்களை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா சிவபெருமானுடைய பக்தர்களையும் சரி, மகாவிஷ்ணுவுடைய பக்தர்களையும் சரி, பிரபலமா எல்லாருக்கும் தெரியும். ஆழ்வார்கள், நாயன்மார்கள் அப்படின்னு சொல்லி அவளுடைய குரு பூஜை அப்படின்னு நம்ம எல்லாமே பார்த்துட்டே வரோம். ஆனா அம்பாளுடைய பக்தர்களுக்கும் தனி ப்ரிஃபரன்ஸ் உண்டு. இவாளெல்லாம் சக்தியினுடைய அடியார்கள் அப்படின்னே புகழப்படுறவா. அதுல ரொம்ப பிரபலமா யாருக்கும் அவ்வளவா தெரியாத பக்தர்களை பத்தி பார்க்கலாம் அப்படின்னு ஆரம்பிக்கிறது தான் இந்த தொடர் பதிவு. இதுல இன்னைக்கு முதல் நாளா இருக்கிறதுனால இன்னைக்கு நம்ம முதல்ல பார்க்க போற அடியார் யாரு அப்படின்னா அபிராமி பட்டரை எல்லாருக்கும் தெரியும். நம்ம எல்லாருக்கும் தெரியும் இல்லையா அபிராமி அந்தாதி. அதை எழுதினவர், திருக்கடவூர்ல இருந்தவர், இப்படி எல்லாருக்கும் அபிராமி பட்டரை தெரியும். ஆனா Abhyambigai பட்டர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவரை நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பில்லை, சில பேருக்கு தெரிஞ்சும் இருக்கலாம். அப்படி தெரியாதவாளுக்காக தான் இந்த பதிவை நான் போட்டுட்டே வரேன். இதுல பார்த்தோம் அப்படின்னா இந்த Abhyambigai பட்டர் அப்படின்றவர் மாயூரம், அதாவது ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாது அப்படின்னு சொல்லுவா இல்லையா, அந்த மாதிரி ரொம்ப ஸ்தலம், தீர்த்தம், மூர்த்தி இப்படி எல்லாத்துலேயும் விசேஷமா இருக்கிற ஸ்தலம் மயிலாடுதுறை. அம்பாள் மயில் உருவல சுவாமியை பூஜை பண்ண இடம், மயூரநாத சுவாமி கோயில் கொண்டு இருக்கிற இடம். இந்த இடத்துல இருக்கிற அம்பிகையுடைய பேர் தான் அபயாம்பிகை. அபயம் அப்படின்னாலே தஞ்சம். ஏதாவது ஒரு மனசுல கவலை, ஒரு கஷ்டம்னு இருந்ததுன்னா யார்கிட்டயாவது நம்ம தஞ்சம்னு போவோம் இல்லையா, என்னை காப்பாத்து, எனக்கு கொஞ்சம் அடைக்கலம் கொடுன்னு நம்ம கேட்போம் இல்லையா, அதே மாதிரி வரக்கூடியது தான் இந்த அபயாம்பிகையுடைய சன்னதி. ரொம்ப அழகா இருக்கும் இந்த அம்பாளுடைய சன்னதி. இந்த சன்னதியிலையும் அழகா 4 கரங்களோட ரொம்ப அழகா இருப்பா அம்பாள். அந்த அபயாம்பிகை பேர்ல தீவிரமா பக்தி கொண்ட ஒருத்தர். அதாவது இது வந்து 200லேருந்து 250 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. இங்க பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2 அந்தன தம்பதியர்கள். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் காலமா குழந்தை இல்லை. அப்போ அபயாம்பிகையை பிரார்த்தனை பண்ணி குழந்தை பிறக்கிறது இவங்களுக்கு. கிருஷ்ணசுவாமி அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு அழகா பேர் வைக்கிறா. அந்த குழந்தையும் வளர்ந்துட்டே வருது. ஆனால் அந்த குழந்தைக்கு வந்து ஒரு நல்ல விவரம் தெரிகிற வயசு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சில காரணங்களால அப்பா அம்மா 2 பேரும் தவறி போயிடுறா. அப்போ அந்த குழந்தையுடைய அம்மா அந்த குழந்தைக்கு சொல்லி கொடுத்துருக்கா, அதாவது என்னைக்குமே அபயம்தான் அம்மா, அபயம்தான் அம்மான்னு மாயவரத்துல இருக்கிற அந்த அபயாம்பிகை சன்னதியை காட்டி காட்டி அபயம்தான் அம்மான்னு சொல்லி கொடுத்துருக்கா. அதனால எப்பவுமே கிருஷ்ணசுவாமிக்கு ஏதாவது பயம் அப்படின்னா அம்மான்னு அவனுக்கு ஞாபகம் வர்றது அபயத்தோட முகம்தான் அவனுக்கு ஞாபகத்துக்கு வரும். அப்பா அம்மா தவறி போனோடனே அந்த காலத்துல பெருசா கொண்டு விடுற இடம்லாம் எதுவுமே இருக்காது. யாருடைய உறவுக்காரா வீட்லயும் யாரையும் வச்சு இந்த குழந்தைய பார்த்துக்க முடியல. அப்ப அந்த குழந்தை அந்த வீட்டுல தனியா இருக்கு. தனியா இருக்கும்போது குழந்தைக்கு பயம் வந்துடுறது. பயம் வந்துடுறது அப்படின்னோடனே பயந்தோடனே குழந்தை முதல்ல அம்மா தான் நினச்சிக்கிறது. அம்மா அபயம் அப்படின்னு நினைச்சுக்கிறது. அது நினைச்சுன்னு அந்த குழந்தை அப்படி நினைச்சுட்ட உடனே அழ ஆரம்பிச்சிடுறது. அழ ஆரம்பிச்சோன்னா குழந்தையெல்லாம் ரொம்ப நாள் அம்மா விட்டு பிரிஞ்சிருக்குன்னா அந்த பயம் வந்துடும் இல்லையா? அந்த பயத்துல குழந்தை அழுத உடனே அந்த அழுகையோடைய குரல் அவ அபயாம்பிகையுடைய காதுல போய் விழறது. ஒரு குழந்தை நம்மளை நினைச்சு அழறான் அப்படின்றது அபயத்தோட காதுல போய் விழறது. அந்த அபயத்தோட காதுல போய் அதை விழுந்த உடனே அவ வந்து உடனே கடகடன்னு இறங்கி வராளாம். இறங்கி வந்து குழந்தைய தூக்கி மடியில உட்காத்தி வச்சுட்டு குழந்தைய வந்து பயப்படாத, நீ தனியா இல்லை, உன் கூட நான் இருக்கேன்னு சொல்லி அந்த குழந்தைக்கு பாலை கொடுத்து அந்த குழந்தைய சமாதானப்படுத்துறாளாம். இப்படி எப்பவுமே அந்த குழந்தை பயந்தான்னா அந்த குழந்தைக்கு நான் இருக்கேன் நான் இருக்கேன்னு சொல்லி அம்பாள் வந்து தான் அந்த இடத்துல தைரியம் கொடுப்பாளாம். ஸோ இப்படி தைரியம் கொடுத்து அம்பாளாலேயே பாலை கொடுத்து வளர்க்கப்பட்டவர் கிருஷ்ணசுவாமி அவர். அப்படி கொஞ்ச நாள் ஆறுது அப்படின்னும் பொழுது என்னன்னா, இப்போ கொஞ்சம் தூரம் அந்த வயசு ஓரளவுக்கு நல்ல வயசு வரைக்கும் வளர்ந்துட்டே வரும்பொழுதும் அந்த தன்னை தானே அவர் எப்படி சொல்லிப்பார் அப்படின்னா, நான் வந்து அபயத்தோட பிள்ளை, நான் வந்து அபயத்தோட பிள்ளைன்னு கிருஷ்ணசுவாமி சொல்லிப்பாராம். ஏன்னா மிச்சவங்க எல்லாரும் வந்து அப்பா அம்மாவோட இருக்கா அப்படின்னும் போது இந்த குழந்தைக்கு அப்பாவும் இல்லை அம்மாவும் இல்லைன்னும் போது சுற்றி விளையாடுறவ பக்கத்தில் இருக்க சின்ன சின்ன குழந்தைகள்லாம் இவரை வந்து ஏதாவது ஒரு வார்த்தையில சொல்லும் பொழுது, ஏதாவது நோகடிக்கத்தா சொல்லும் பொழுது அவரால் தாங்கிக்க முடியாது. நம்மளுக்கு அப்பா இல்லையா அம்மா இல்லையான்னு நினைச்சா அவர் ஒன்று என்ன சொல்லுவாராம் அப்படின்னா, நான் அபயத்தோட பிள்ளை, எனக்கு அபயம் இருக்கா, எங்க அம்மா அபயம் இருக்கா அப்படின்னே அவர் தன்னை தானே சொல்லிப்பாராம். அப்படி சொல்லி சொல்லி தான் அவர் வந்து ஒரு ஸ்டேஜில் வளர்ந்துட்டே நன்னா வரும்பொழுது ஒரு சமயம் என்ன ஆகுது, ஒரு நாள் ராத்திரி வேளை அர்த்தஜாம பூஜையில அம்மாவை பார்க்கணும். அவருக்கு எப்பவுமே அம்மாவை பார்க்கணும், அம்மாவை பார்க்கணும்னு ஆசை வரும்போது ஒரு ராத்திரி அர்த்தஜாம பூஜையில போய் நிற்கிறார். அர்த்தஜாம பூஜையில அபயத்தை பார்க்கிறார். அபயத்தை பார்த்து முடிச்சுட்டு கோவில்ல இருந்து வெளியே வரும்பொழுது, அப்ப அந்த காலத்துலலாம் பெரிய மின் விளக்குகள்லாம் இருக்காது இல்லையா, அதனால கோவில் வாசல்ல இருட்டுல கால் தடுக்கி குழந்தை அந்த கிருஷ்ணசுவாமி அவர் வந்து விழுந்துடுறார். விழுந்த உடனே அம்மா அப்படின்னு கத்திட்டே அவர் விழுந்துடுறார். விழுந்த உடனே என்ன ஆகுது அப்படின்னா, அப்ப வந்து அபயத்துக்கு அது கேட்டுருது. அவருக்கு அம்மா அப்படின்னு கத்துனது அபயத்துக்கு கேட்டுருது. உடனே அவ என்ன பண்ணா அப்படின்னு சொன்னா, உடனே குழந்தைய தூக்கி நிறுத்தி வச்சு கை கால்லாம் தட்டி விட்டு, ஏன்னா அம்மா குழந்தை கீழே விழுந்துருத்துனாலே கை காலில் ஏதாவது மண்ணு என்ன ஒட்டியிருக்கான்னு தட்டி விட்டு குழந்தைய ஜாகிரதையா நடத்தி கூட்டின்னு போவா இல்லையா? அதே மாதிரியே அன்னைக்கு ராத்திரி அவர் வந்து தன்னோட வீட்டுக்கு போய் சேர்ற வரைக்கும் தன்னுடைய அழகான வளையல் போட்டுன்னு இருக்கிற அழகான கைகள்ல ஒரு விளக்க தூக்கிண்டு அபயம் முன்னாடி நடந்து போறாளாம். அபயத்துக்கு பின்னாடி கிருஷ்ணசுவாமி அந்த விளக்கு வெளிச்சத்திலேயே நடந்து போறாராம். இது அன்னைக்கு மட்டும் தொடரல, அன்னைக்கு அதுக்கு அப்புறத்துல இருந்து, ஏன்னா அம்மாக்கு தான் தெரியும், ஒரு தடவை நம்ம குழந்தை ஒரு இடத்துல விழுந்து அடிபட்டுருதுன்னா அடுத்த வாட்டி குழந்தை போகும்போது தாயோட மனசு துடிக்கும். ஐயோ ஏற்கனவே குழந்தை அடிபட்டவனாச்சே, அவனுக்கு அந்த இடத்துல போனா மறுபடியும் எங்கேயாவது அடிபட்டுன்ற போறானோன்னு ஒரு அம்மா மனசு தான் துடிக்கும். அதனால ராத்திரியில எப்போ கிருஷ்ணசுவாமி தனியா நடந்து போனாலும் அபயம் வந்து விளக்கு எடுத்துட்டு முன்னாடி போவாளாம். அழகா தன்னுடைய கைகள்ல அவளுடைய வளையல் போட்டுன்னு இருக்கிற அழகான அந்த கைகள்ல அழகா அந்த விளக்கை தூக்கிண்டு முன்னாடி போவாளாம். கிருஷ்ணசுவாமி அதை அந்த வெளிச்சத்திலேயே போவாராம். பாக்குறவங்க யார் கண்ணுக்கும் அபயம் தெரிய மாட்டா. ஆனா அந்த விளக்கு இருக்கிற அந்த வெளிச்சம் மட்டும், விளக்கு மட்டும் கைக்கு தெரியுமா. பாக்குறவங்களுக்கெல்லாம் ரொம்ப பிரமிப்பா இருக்குமா, என்னடா இது முன்னாடி ஒரு விளக்கு மட்டும் போறது, பின்னாடி இப்படி கிருஷ்ணசுவாமி போறாரே அப்படின்னும் பொழுது யார் கண்ணுக்கும் அம்பாள் தெரியல, கிருஷ்ணசுவாமி பின்னாடி போறது மட்டும்தான் தெரியறது. அதுல இருந்து அவருக்கு என்னைக்குமே அபயம் அபயம் அபயம்தான், அபயாம்பிகை அபயாம்பிகை அபயாம்பிகைன்னு. அப்போ ஒரு ஸ்டேஜில் அவருக்கு என்ன ஆகுது அப்படின்னா, அவருக்கு கண்ணுலேருந்து தண்ணியா வந்து, அம்மா நான் இதுக்கெல்லாம் நான் என்ன திருப்பி கொடுக்க போறேன், நீ எனக்கு இப்படி என்ன ராத்திரியும் பகலையும் கண்ணு கருத்துமா இப்படி என்னை பார்த்துக்கிறியே, இதுக்கெல்லாம் நான் என்னம்மா திருப்பி கொடுக்க போறேன் அப்படின்னும் பொழுது, நீ உன்னுடைய அழகான வார்த்தைகளால வாயை திறந்து என்னை பாடு அப்படின்னு அம்பாள் சொல்லும் போது அவர் சொல்றாரு, அம்மா எனக்கு அறிவே கிடையாது, நான் எந்த பள்ளிக்கூடத்துக்கும் போகலை, எதுவும் படிக்கலை, எனக்கு எதுவுமே அறிவு கிடையாதுமா, நான் எப்படிம்மா உன்னை பாட முடியும் அப்படின்னும் பொழுது, நீ வாயை திறந்து பாட ஆரம்பி, வார்த்தைகளை நான் கொடுக்குறேன் அப்படின்னு அம்பாள் வார்த்தைகள் கொடுத்து Abhyambigai battar அப்படின்னு பேர் வாங்குற அளவுக்கு அபயாம்பிகை சதகத்தை அவர் பாடியிருக்கார். சதகம் அப்படின்னாலே 100. இப்போ வந்து எப்படி நம்ம அபிராமி அந்தாதியை பார்க்குறோமோ அதே மாதிரி இந்த அபயாம்பிகை சதகத்தை அவர் பாடியிருக்கார். அவ்வளோ அழகா இருக்கும். அம்பாளுடைய அத்தனை வர்ணனையையும் அதுல அழகான தமிழ் வார்த்தைகள்ல ரொம்ப அழகா பாடியிருப்பார். அதனாலதான் அவருக்கு கிருஷ்ணசுவாமிக்கு Abhyambigai battar அப்படின்னே பேர் வந்தது. ஏன்னா இந்த நவராத்திரியில ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம வந்து அம்பாளுடைய பக்தர்களை எவ்வளோ புகழ்ந்து கொண்டாடுறோமோ அது சாட்சாத் அந்த பரதேவதையே கொண்டாடுறதுக்கு சமம். அதனால என்னால முடிஞ்ச அளவுக்கு இந்த நவராத்திரியில ஏதாவது ஒவ்வொரு அடியார்கள், முக்கியமா சொல்ல போனா அம்பாளுடைய அடியார்களை பத்தி போடலாம் அப்படின்னு ஆரம்பிச்சு இந்த பதிவை போட்டிருக்கேன். இது வந்து இதை பத்தி தெரிஞ்சுக்காதவங்களுக்கு ஒரு உதவியா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுல ஏதாவது பிழைகள் இருந்தா மன்னிக்கணும். திருச்சிற்றம்பலம். நாளை அம்பாள் கிருபை இருக்கிற பட்சத்துல இன்னொரு அடியாரோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.